ஏழரை சொல்லி ஏழு ரூபாய்க்கு கொடுப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா? ஆ ஆ கொடுக்கல.
நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு கேட்குறாங்கண்ணா. ஐம்பதாயிரம் கொடுக்கலான்னு.
ஐம்பதாயிரம் வந்தால் கொடுத்துருவீங்க. இது எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
இது ஒரு பதிமூணு ரூபா கொடுத்துர்லாங்க. இது ஒரு பதினாலு அப்படின்னா கொடுத்துடலாம்.
எங்கேருந்துண்ணா வரீங்க?
ஆ தப்பு
துப்பூருங்களா? வாங்கியிருக்கீங்களாண்ணா?
இது வா இல்லை பிடிச்சின்னு போகுது, விற்கல, ரிட்டன் போகுது, ரிட்டன் போகுது.
ஆ விற்கலான்னு பிடிச்சிட்டு போகிறீங்களா? இது ஹெச்எஃப்ங்களாண்ணா?
ஆ சுத்தமான இது இருபத்தஞ்சு சொல்லிச்சு, அவங்க உள்ள உடச்சி கேட்டாங்க, கொடுக்கல.
எவ்வளோ எவ்வளோண்ணா விலை சொன்னீங்க? ஆ அது கீழே உடச்சி கேட்டாங்க, கொடுக்கலீங்களா? எவ்வளோ வந்தால் கொடுத்துருப்பீங்க?
நாங்கள் இருபத்தி நாலு இருபத்தி மூணு தான் கொடுத்துருவோம்.
இருபத்தி நாலு இருபத்தி மூணு ரூபா வந்தால் கூட கொடுத்துருப்பீங்க. இது எத்தனை வருஷம்ண்ணா இருக்கும்?
கண்ணு இப்போ பல்லு வச்சுருங்க, ரெண்டு பல்லு, ரெண்டு வருஷத்துக்கு.
ஏதோ ரெண்டு பல்லு வச்சுருக்கு. ஓ, ரெண்டு வருஷம் கண்ணுக்குட்டிங்களா? சரி, ஓகே, thanks. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
ஆ மங்களபுரம்ண்ணா.
மங்களபுரத்துல வரீங்க. ஹெச்எஃப் ஒன்று சிந்து மாடு ஒன்று கொண்டாந்துக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
ரெண்டுமே கிடாரிங்களாண்ணா?
ஆமாம், ரெண்டுமே கிடையாதுங்கண்ணா.
ரெண்டுமே கிடாரி. எத்தனை மாதம் கண்ணுக்குட்டிண்ணா ரெண்டும்?
ஒரு ஏழு ஏழு மாதம் கன்றுட்டுறீங்கண்ணா.
ஏழு ஏழு மாதம். ரெண்டுமே ஏழு ஏழு மாதம் கண்ணுக்குட்டி.
ஆமாண்ணா.
எவ்வளோண்ணா விலை சொன்னீங்க?
பதிமூணு பதிமூணு ரூபா சொன்னேன்.
ரெண்டுமே பதிமூணு பதிமூணு சொல்லியிருக்கீங்க.
ஆ,
யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
இது ஒம்பது ஒம்பது ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
ரெண்டுமே ஒம்பது ஒம்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ, பத்து பத்தாயிரம் கொடுத்துரும் கொடுத்துரும்.
நீங்கள் எவ்வளோண்ணா கொடுத்துருப்பீங்க? பத்து பத்து ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க.
நான் எங்கள் வீடு வந்து எங்கள் வீடு வந்து மங்களபுரம், அதாவது ராசிபுரம் வட்டம் மங்களபுரம்.
ஆ ஆ
நம்ம வந்து எப்பயுமே கண்ணுட்டி வந்து இருபது கண்ணுட்டி ஸ்டாக்கேஜ் வச்சுக்கிட்டே இருப்போம்.
ஓ, நீங்கள் வீட்லேயே வச்சுருக்கீங்க.
ஆமாம், வீட்டில் வச்சுக்கிட்டு இருப்பேன்.
ஆ ஆ
பாருங்க, மின்னாம்பள்ளி சந்தை வந்தாலும் வாங்கிக்கலாம், போஞ்சந்தையில் வந்தாலும் வாங்கிக்கலாம், இல்லை வீட்டுக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஆ அப்படி எந்நேரமும் இருக்கும்.
எந்த நேரமும் இருபது கண்ணுட்டி வீட்டில் இருக்கும். ஆ ஆ நம்பர் சொல்கிறேன், தொண்ணூறு எண்பது பதினேழு ஆறாயிரத்தி ஆறு.
உங்களை கான்டாக்ட் பண்ணால் எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். நம்பர் சொல்லுங்கள். ஆ ஆறாயிரத்தி ஆறு.
ஆமாம், மங்களபுரம்.
அண்ணா உங்கள் பேருண்ணா?
என் பேர் ராஜமாணிக்கம்.
சரி
பாத்துக்கா மாப்பிள்ள, ஒரு பேட்டி கொடுத்துரு நீ.
அண்ணா, எங்கேருந்துண்ணா வரீங்க?
நீர் மூட்டை.
நீர் மூட்டைங்களா?
ஆ
சரிண்ணா. கெடேரி ஒன்று கொண்டாந்துக்கிறீங்க. எத்தனை மாதம் கண்ணுங்கண்ணா?
ஆ இது என்னென்னா ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கும்.
ஆறு ஏழு மாதம் இருக்கும். ஹெச்எஃப்ங்களாண்ணா?
ஆ
ஆனால் சின்ன கண்ணுக்குட்டிலேயே ஹெச்எஃப் ஒன்று நல்லா வெள்ளை அதிகமாக இருக்கும், கொஞ்சம் கருப்பு வெள்ளை கம்மியாக இருக்கும்.
ஆ வரும். இதில் கம்மியாக இருக்குது. ஆ
ஏழு மாதம் கண்ணுங்களாண்ணா? ஏழு மாதம் இருக்கும். எவ்வளோண்ணா விலை சொன்னீங்க?
பதிமூணு ரூபா சார்.
பதிமூணு ரூபா சொல்லியிருக்கீங்க. பரவாயில்ல, இந்த வாரம் கொஞ்சம் விலை கொஞ்சம் அதிகமாகவே போகுது.
ஆ போகுது. மாடு கம்மி
மாடு கம்மி.
என்ன யூடியூப்பு?
மாட்டு சந்தைண்ணா சேனல் பேர்.
சார்.
இந்த வாரம் கொஞ்சம் அதிகமாக கம்மியாக மாடு வரும், கொஞ்சம் விலை அதிகமாக போகும்,
ஆமாம்.
சரி, எவ்வளோ?
பரவாயில்லையா இருக்கும்.
ஆ அவர் மதிப்பு சொல்கிறாரு, கேட்குறாரு.
இப்போ நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீ <laughs> நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
ஆ ஆனால் ஒரு பன்னெண்டு ரூபா வந்தால் விட்ருவோம்.
நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? பன்னெண்டு ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆ
ஆ இதே மாடு போன வாரம் பத்து ரூபாய்க்குள்ளே போணுச்சு.
ஆமாம்.
மாடு நிறையா இருந்ததுனால அதனால் இப்போ போகுது.
ஆ நிறைய கொஞ்சம் அதிகம். இப்போ வந்து கொஞ்சம் ரேட்டு மாறி இருக்கும்.
சரி சரி. எங்கேருந்துண்ணா வரீங்க?
ஆ Dharamangalam தான் வரோம்.
தாரமங்கலம். வாங்கியிருக்கீங்களாண்ணா?
ஆ ஆ
சிந்து மாடு எத்தனை வருஷம் மாடுண்ணா இது?
இதான் இது
ஒரு அஞ்சு வருஷம் மாடு.
அஞ்சு வருஷம் இருக்கும். பல்லு ஆறு பல்லு போட்டிருக்குமாண்ணா? இது நீங்கள் எவ்வளோண்ணா சொன்னாங்க, எவ்வளோக்கு வாங்குனீங்க?
விலை இருபத்தஞ்சு சொன்னிச்சு.
ஆ,
நாங்கள் இருபது ரூபாய்க்கு மேலே தான் விடுவாங்க.
இருபது ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு வாங்கி வாங்கியிருக்கீங்களா? பரவாயில்ல, ஐயாயிரரூவா குறைச்சி வாங்கியிருக்கிறீங்க. சரி. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
கொல்லாம்பட்டி.
கொண்டலாம்பட்டியா? நானும் கொண்டலாம்பட்டி தான்.
அப்படியா?
ஆ, கொண்டலாம்பட்டியில் எங்கண்ணா?
கொல்லாம்பட்டிக்கு அந்தாண்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தீரானூர் தெரியுமா?
ஆமாம்.
அங்கே இருக்கும்.
சரி சரிண்ணா. இது வாங்கியிருக்கீங்களா கொண்டாந்துருக்கீங்களாண்ணா?
கொண்டாந்துருக்குது.
கொண்டாந்துருக்கீங்களா? வீட்டில் வளர்த்துறீங்களா? ஓ சரிண்ணா. சிந்து மாடு எத்தனை வருஷம் மாடுங்கண்ணா?
இது என்ன ஒரு ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை வருஷம். சரி சரிண்ணா. பல்லு ரெண்டு பல்லு போட்டிருக்குமாண்ணா?
ஆ, ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. கன்று போட்டிருக்காண்ணா?
இல்லை இல்லை, கண்ணு போடல.
இன்னும் கன்று போடல. ஆனால் கொம்பு இப்பயே நல்லா இவ்வளோ பெருசு இருக்குது, நல்லாவே பெருசாகவே இருக்குது.
ஆமாம், கொம்பு கொஞ்சம் வளர்ந்து போச்சு.
ஏன்னா ஒன்றரை வருஷம் மாடுன்னா பல்லு போடாத மாடு, ரெண்டு பல்லு போட்ட மாடுக்கு கொம்பு கொம்பு கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும்.
ஆ, இது கொஞ்சம் மாடு இழப்பா போச்சு.
சரியாக தீனி இல்லைங்களா?
ம்,
அதனால ரொம்ப நாள் இழப்பாக போச்சு. எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
விலை பாஞ்சு ரூபா சொன்னேன்.
பாஞ்சு ரூபா தான் சொல்கிறீங்க. சரி, என்ன பண்ணுறது, கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ கேட்குறாங்க?
பதினோரு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
நீ சொன்னதே கம்மி, அதுக்கும் ரொம்ப கம்மியாக கேட்டிருக்காங்க.
ஆ,
நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
பன்னெண்டு ரூபா ப பன்னெண்டு ரூபா வந்தால் கொடுத்துர்லான்னு.
ஒரு ஆயிரரூவா சேர்ந்து வந்தால் கூட கொடுத்துருப்பீங்க.
ஆ, கொடுத்துருவேன்.
சரிண்ணா. விலை மட்டும் விலை மாட்டு சந்தைண்ணா.
என்ன இது, என்ன சேனல்?
ஹெச்எஃப் ஒன்று கொண்டாந்துருக்கீங்க. ரெண்டு ரெண்டு வருஷம் இருக்குமாண்ணா மாடு?
இதுங்களா?
ஆ,
இது இப்போ ஒரு ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு கன்று.
ஒன்றரை வருஷம் கண்ணுங்களா? எப்போண்ணா ஊசி போட்டால்? இப்போ எப்போ ஊசி போடலாம்?
ஒரு மாதத்துல போடலாம்.
இன்னும் ஒரு மாதத்துல ஊசி போடலாம். எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
இது முப்பது ரூபா சொல்லுதுங்க.
முப்பது ரூபா சொல்கிறீங்க. யாராவது கேட்டிருக்காங்களாண்ணா?
கேட்டுட்டு இருக்கிறாங்க. இருபத்தி நாலு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இருபத்தி ரெண்டு ரூபா கேட்குறாங்க. எட்டு ரூபா கம்மி.
இருபத்தி நாலு ரூபாய்க்கு.
இருபத்தி நாலு ரூபா கேட்குறாங்களா? நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
இருபத்தஞ்சி ரூபா கொடுத்துருவோம்.
இருபத்தஞ்சு ரூபாண்ணா கொடுத்துருவீங்க.
இன்னும் மேலே போங்க, அங்கே தான் வளர்ப்பு அதிகம்.
அங்கே ஆ ஆமாண்ணா. அப்படியே இப்படி அப்படியே சுற்றிட்டே போகலாம்.
மேலே போனே தான் வளர்ப்பு.
சிந்து மாடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. நல்லா ஃபுல்லாக கருப்பாக இருக்குது. கலர் நல்லா கருப்புலேயே இருக்குது. இது ரெண்டு ரெண்டரை வருஷம் இருக்கும் மாட்டுக்கு. ரெண்டரை வருஷம் இருக்குங்களா? ரெண்டரை வருஷம் இருக்கும். நாலு பல்லு போட்டிருக்கோம்.
ஆ, நாலு பல்லு போட்டிருக்குண்ணா. ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு பல்லு. ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு ரெண்டரை வருஷம் மாடுகளாம் நாலு பல்லுலாம் போட்டுருது.
ஆமாம், அது ஒவ்வொன்றும்
ஒவ்வொன்றும் ரகம் தகுந்த மாதிரி. இது எவ்வளோ ப்ரோ சொல்கிறீங்க?
இருபத்தெட்டு சொன்னேண்ணா.
இருபத்தி எட்டரை சொல்கிறீங்க.
ஆ,
யாராவது கேட்டிருக்காங்களா?
கேட்டாங்கண்ணா.
ஆ,
சலா தட்டி கேட்குறேன்.
எவ்வளோ?
இருபத்தஞ்சாயிரத்துக்கு கேட்குறேன்.
இருபத்தஞ்சாயிரரூவாய்க்கு கேட்குறாங்க. பரவாயில்லையே, நல்ல விலைக்கு கேட்டிருக்காங்க. நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துட்டோன்னே முன்ன எவனும் கேட்கலப்பா. போயிட்டு வந்துருச்சு ரிட்டனு.
மு ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சாயிரூவாய்க்கு கேட்டாங்க, கொடுக்கல.
ரிட்டனு போயிட்டு வந்துருச்சு.
ஓ, அதனால் மறுபடியும் வா வாங்காமல் இருக்காங்க.
யாரும் ஆள் இல்லை.
ஆள் இல்லை வாங்கிறதுக்கு.
தம்பி எங்கேருந்து வரீங்க?
நம்ம தாராமங்கலம்.
தாரமங்கலமா? மூணு எருமையிலே காளைக்கன்று கொண்டாந்துருக்கீங்களா?
ஆ ஆமாண்ணா.
மூணுமே காளைக்கண்ணுங்களா?
ஆ மூணுமே கலக்கணுண்ணா.
ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் இருக்குமா மூணுக்குமே?
ஆ இருக்குண்ணா. ஆ இருக்குண்ணா.
இதெல்லாம் எல்லாம் வெள்ளையில் வருது கலரு.
ஆ ஆமாண்ணா. ஆ ஆ வெள்ளை கலர்.
ஒவ்வொன்று ஏழு மாதம் ஆறு மாதம்னாலும் கொம்பு கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும்.
ஆமாண்ணா.
எருமை கன்றுக்கு கொஞ்சம் நல்லா பெருசாக வந்துடுது ஒவ்வொரு ரகத்துக்கு பொறுத்து.
கர்நாடகா கன்று.
கர்நாடகா கண்ணா நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சு அதுக்கப்புறம் கொண்டாந்து விற்கிறீங்க.
ஆமாண்ணா.
எவ்வளோப்பா ஒவ்வொரு கன்றும்?
ஒரு கன்று இந்த ஏழ்ரை மேனிண்ணா. ஏழ்ரை ஏழாயிரத்தி ஐநூறுரூபா.
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. ஏன்னா எல்லாம் ஒரே சைஸாக இருக்கிறதுனால அதே ரேட்டு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ரேட்டு.
எல்லாம் ஒரே சைஸ். ஆமாண்ணா.
யாராவது கேட்டிருக்காங்களா?
ஆ கன்று கேட்டிருக்காங்கண்ணா, கொடுத்துருக்கண்ணா.
எவ்வளோ எவ்வளோ வரலும் கேட்டிருக்காங்க?
ஆ கன்று வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறவங்க வந்து அஞ்சு ரூபா ஆறுரூவா கேட்பாங்க.
ஆ
நமக்கு வந்து ஏழு ரூபா ஏழு ரூபா சொல்லி ஏழு கொடுக்கலாம்.
ஏழரை சொல்லி ஏழு ரூபாய்க்கு கொடுப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
அது கம்மியாக கேட்டால் கொடுக்க மாட்டீங்க கொடுக்க மாட்டீங்க.
கன்று கொடுக்கலாம்.
ஏழு ரூபா வந்தால் ஒவ்வொன்று கொடுத்துருவீங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இந்த மூணு தான் கொண்டாந்தீங்களா இல்லை நிறையா கொண்டாந்தீங்களா?
இல்லைண்ணா கன்று பதினாலு கன்று கொண்டு வந்தோம்.
பதினாலு கன்று கொண்டாந்தீங்க, எல்லாம் விற்றுருச்சு.
ஆ ஆ வித்தாச்சு.
பதினோரு கன்று கொடுத்துட்டீங்க, மூணு தான் இருக்குது.
ஆ ஆ மூணு.
பரவாயில்ல. அண்ணா அண்ணா இந்த வாரம் எத்தனை கன்று கொண்டாந்துக்கிறீங்க?
ம் சொல்லுங்கள். இந்த வாரம் பதினஞ்சு கன்று கொண்டு வந்தேன்.
ஆ எத்தனை கன்று கொடுத்தீங்க?
ஆ ப பன்னெண்டு கன்று விற்றாச்சு.
பன்னெண்டு கன்று கொடுத்தாச்சு.
ஆ இன்னும் ஒரு மூணு கன்று இருக்குது.
இன்னும் மூணு கன்று இருக்குங்களா? இந்த மூணும் காளை கன்றுங்களா?
மூணு காளை கன்று.
இப்போ எத்தனை மாதம் கன்றுங்கண்ணா இது?
இது வந்து எட்டு மாதம்.
எட்டு மாதம்.
ம்
ஆனால் ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குண்ணா. இந்த ரகம் எவ்வளோ?
அதுக்கு பால் சரியாக கொடுக்காதனால இப்போ கன்று தேரல.
பால் சரியாக கொடுக்காதனால கன்று தேரல.
கொடுக்காதனால
அது ரெண்டுண்ணா?
அது ரெண்டும் பால் கொடுத்ததுனால கெட்டியாக இருக்குது.
இது எத்தனை மாதம் கன்றுண்ணா?
இது ஒரு வருஷத்துக்கு கன்று.
ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்களா?
ஆ ஆமாம்.
இதுவும் ஒரு வருஷங்களா? சரி சரி. இது எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க இந்த கன்று?
இது விலை அஞ்சு ரூபா சொன்னேன்.
அஞ்சு ரூபா தான் சொல்கிறீங்க. எவ்வளோ கேட்குறாங்க?
ம் ஆமாம். அதுவே மூன்றரை கேட்குறாங்க. மூணு ஐநூறு.
மூன்று மூணு ஐநூறு கேட்குறாங்க.
ம் நாலு ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? நாலு ரூபா தான் கொடுத்துருவீங்க. இதுண்ணா இந்த கன்றுண்ணா?
இது வந்து எட்டு ரூபா சொல்லுது ஒவ்வொன்றும்.
ஆ ரெண்டு எட்டு எட்டு ரூபா சொல்கிறீங்க.
ஆ ஏழு ரூபாய்க்கு கேட்டால் கொடுத்துருவோம்.
அது எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? ஏழு ரூபாய் கேட்டால் கொடுத்துருவீங்க.
ஆ ஆறு ரூபா மேனி கேட்குறாங்க.
அது கம்மியாக தான் கேட்குறாங்களா? ஒரு ஆயிரரூவா சேர்ந்து வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆமாம்
பரவாயில்ல. பதினாலு கன்று கொண்டாந்து பதினோரு கன்று விற்றுருக்கீங்க.
ஆமாம்.
இந்த வாரம் பரவாயில்லையாண்ணா வியாபாரம்?
ஆ பரவாயில்ல. இந்த வாரம் இல்லை மழை பெஞ்சிருச்சு, எல்லா இடத்துலையும் புல்லு இருக்குல்ல, ரெண்டு மாதத்துக்கு பிரச்சனை இல்லை.
பரவாயில்ல. ஆ அதனால் சரி சரி.
ஆ.
அண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
இந்த வாரம் எத்தனை மாதிரி கொண்டா இந்த இந்த வாரம் எத்தனை கன்று கொண்டாந்துக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேங்க. இந்த வாரம் ஒரு முப்பது கன்று கொண்டு வந்தேங்க.
முப்பது கன்று கொண்டாந்தீங்க.
ஆ எல்லாம் வித்தாச்சு.
எல்லாம் எல்லாம் விற்றாச்சுங்களா?
ஒரு ரெண்டு தாங்க இருக்குது.
எல்லாம் அந்த கர்நாடகாரங்கெல்லாம் ஒட்டுக்கா வாங்கிட்டாங்க.
கர்நாடகா கன்று தாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. இந்த ரெண்டு கன்று தான் நிற்கிதுங்களா?
ரெண்டு தான் இருக்குதுங்க.
ரெண்டு காளை கண்ணா பொட்டை கண்ணாண்ணா?
காளை கன்றுங்க.
காளை கன்று.
ம்
எத்தனை மாதத்துக்கு கன்றுங்கண்ணா இதெல்லாம்?
இது ஒரு ஆறு மாதத்து கன்றுங்க.
ஆறு மாதத்துக்கு கன்று.
ஆ
பரவாயில்ல. அங்கெல்லாம் ஒவ்வொரு வருஷம் ஒரு வருஷம் கன்றுக்கே கொம்பு இல்லை, சின்னதாக இருந்துச்சு.
ஆ ஆ ம் ம்
நல்லா இருக்குது. எவ்வளோண்ணா விலை சொன்னீங்க?
விலை வந்து எட்டு ரூபா சொன்னேங்க.
ஆ,
ஆறு ரூபாய்க்கு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆறு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ம்
நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
ஒரு ஆறரை ஆறரை ஏழுன்னா கொடுத்துருவோங்க.
ஓ, ஐநூறுரூவா சேர்ந்து வந்தால் கூட கொடுத்துருப்பீங்க.
ம் கொடுத்துருவோங்க.
ரெண்டுமே வாண்ணா?
இல்லை, ஒன்று ஒன்றுங்க.
அல்ல, ரெண்டும் ஐநூறு ஐநூறுரூவா சேர்ந்து வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆ ம்.
ரெண்டுமே ஆறு ஐநூறு வந்தால் கொடுத்துருவீங்க. அண்ணா எங்கேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் salem Dharamangalam.
தாரமங்கலத்துலேருந்து வரீங்க.
ம்
ஆல்ரெடி இந்த சந்தையிலேயே உங்களை பார்த்துருக்கேன், கொண்டாந்துருக்கீங்க. இந்த வாரம் எத்தனை கன்றுண்ணா கொண்டாந்தீங்க?
இந்த வாரம் கன்று கம்மி தாங்க, ஒரு இருபது கன்று தான் இருக்குது.
ஓ, இருபது கன்று தான் கொண்டாந்துருந்தீங்க.
ஆமாம்,
இப்போ நாலு தான் இருக்குங்களா? இப்போ விற்றுட்டீங்களாலாம்?
இல்லை இருக்குதுங்க, ஒரு ஆறு கன்று, ஆறு எட்டு கன்று இருக்குது.
ஆறு எல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு தாங்களா?
நாங்கள் கமிஷன் கூலிக்கு வரையும் கூலி கூலிக்கு வரோம்.
கூலிக்கு வேலை செய்கிறீங்க. சரி சரிண்ணா. எவ்வளோண்ணா இதெல்லாம்? என்ன கன்றுண்ணா இது? கிடா கண்ணா பொட்டை கண்ணாண்ணா?
கிடா கன்று
கிடா கன்றுங்களா? எல்லாமே கிடா கன்றுங்களாண்ணா? இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குண்ணா. முடியல கொஞ்சம் நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
கன்று போடுறதுக்கு முப்பது
இப்போ தான் கன்று போட்டுச்சா? எத்தனை நாள்ண்ணா இருக்கும்?
ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருக்குங்க.
பத்து பாஞ்சு நாள் தான் இருக்கும்.
பத்து பதினஞ்சு நாள்
எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
சாமி கன்று சாமி அஞ்சு ரூபா கேட்டால் கூட கொடுத்துருங்க.
அஞ்சு ரூபா கடை கடை கொடுத்து கொடுத்துருவீங்க. பரவாயில்ல பரவாயில்ல. இதுலண்ணா இந்த மூணு
ஆறு ரூபா அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா கேட்டால் கூட கொடுத்துருவோங்க. ஆ அஞ்சு ரூபா ஆ கேட்டால் கூட கொடுத்துருவோம்.
அதுவும் அதுவும் அஞ்சு எல்லாமே அஞ்சு ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க.
ஒட்டுக்கா கேட்டால் ஒரு நாலு பேர் பாட்டியாக இருந்தால் கொடுத்துருவோங்க.
அஞ்சு ஒட்டுக்கா
கேட்டால் ஒரு ஆறு ரூபா நாலு ரூபா கேட்டால் கொஞ்சம் பண்ணுவோம்.
தனியாக கேட்டால் அஞ்சு.
தனியாக கொஞ்சம் நாலு ஒரே மாதிரி கொடுத்துருவோம்.
சரி சரிண்ணா. ஆ, எல்லாமே அஞ்சு ரூபா தான்.
ஆமாங்க, இப்போ தனித்தனியாக கேட்டால் ஆறு ரூபா சொல்லுங்க.
பரவாயில்ல. ஆ, அந்த மூணெல்லாம் ஒரு ஏழு ஆறு மாதம் இருக்குமாங்கண்ணா?
என்னங்க
அந்த மூணு கன்றும் ஆறு மாதம் ஏழு மாதம் இருக்குமா?
இருக்குங்க இருக்குங்க இது நாலஞ்சு மாதம் ஆ இருக்கு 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 இருக்கு.
இருக்கும். சரி சரி. இந்த வாரம் பரவாயில்லையாண்ணா வியாபாரம்?
சுமார் தாங்க, சுமார் தான்.
சுமார் தாங்களா? ஆ, போன வாரம் அந்த அளவுக்கு இல்லையாங்களா?
இல்லை இல்லை,
போன வாரம் இன்னும் விலை கம்மியாக போணுச்சு, நிறைய மாடு இருந்ததுனால.
இப்போ கண்ணு விட்டு இருந்தது வியாபாரம் ஓடி போச்சுங்க.
ஆ, இந்த வாரம் கொஞ்சம் சுமார் தான்.
சுமார் தாங்க, அப்படி ஒரு வியாபாரம்.
ஆ, நீங்கள் எங்கேருந்துண்ணா வரீங்க?
அஞ்சு அஞ்சு பெருமை கோயிலே தான்.
எங்கேருந்து வரீங்க? இங்கே தானா, லோக்கல் தானா?
ஆ
எத்தனை கன்று நான் கொண்டாந்துருக்குறீங்க?
அஞ்சு.
அஞ்சு மாடு கொண்டா அஞ்சு எருமை கொண்டாந்துக்கிறீங்க.
ம் அஞ்சு எருமை கன்று
இல்லை, எத்தனை மாதம்ண்ணா இருக்கும்? வருஷம் இருக்குங்களா?
இல்லை இருக்குது. அஞ்சு அஞ்சுமே.
ஓ, அஞ்சுமே ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குங்களா?
ம்
எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க எல்லாம்?
ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் அஞ்சு.
அஞ்சு ஒரு லட்சத்தி இருபது.